அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
மற்றவர்களின் சுயநலன்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்ல வரும் விஷயத்தை இன்னும் சொல்லவில்லை. அதாவது நம்மால் முடிந்ததை நாம் மற்றவர்களுக்கு செய்வோம். அதே சமயம் மற்றவர்கள் நம்மை சரியாக நடத்த வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை நிறுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். நம் எல்லைகளை மற்றவர்கள் அறிய வரைவுபடுத்த தொடங்க வேண்டும். இதை நான் செய்வேன், இதை செய்ய மாட்டேன், இதற்கு சரி என்று சொல்வேன், இதற்கு இல்லை என்று சொல்வேன். தேவன் வேண்டாம் என்றால் நானும் வேண்டாம் என்று சொல்வேன். தேவன் ஆம் என்றால் நானும் சரி என்று சொல்வேன். இது உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். ஆனால் இல்லை என்றால் <laughs> நான் ஒன்று மட்டும் சொல்வேன். அநேக ஆண்டுகள் தவறுகளை செய்திருந்தால் இன்று இந்த அறையில் இப்படிப்பட்டவர்கள் உட்கார்ந்திருக்கிறீர்கள். நீங்கள் சரியாக எழுந்து நின்று எல்லா கருத்தும் நோக்கங்களும் எனக்காக தேவனிடமிருந்து பெற்ற ஞானத்தின் வார்த்தை. ஏனென்றால் தேவன் என்னோடு பேச முயற்சிக்கிறார் என்பதை நான் அறிவேன். தேவன் என்னோடு இடைப்பட விரும்புகிறார் என்பதை அறிவேன். நான் ஒரு விதத்தில் இதில் புதிது, ஆனால் இதை செய்ய எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. உங்களைப் போல் மற்றவர்களையும் செய்ய தூண்டுங்கள் என்று சொல்ல வேண்டும். நான் அதை சரியாக செய்ய வேண்டும், சரியாக நான் செய்ய வேண்டும் என்று அறிவேன் என்று சொல்லுங்கள். மேலும் ஒன்று சொல்கிறேன், உங்களில் ஒரு பகுதி இன்னும் எதையும் தவறான வழியில் செய்ய அடிமைப்பட்டிருக்கிறது. இதற்கு எல்லைக்கோட்டை வரைய தொடங்கும் போது அந்த விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். அப்படி ஒருபோதும் செய்யவில்லை என்றால் இதுவரை எதிர்கொள்ளாததை மற்றவர்கள் மூலம் எதிர்கொள்ளத் தொடங்குவீர்கள். இதை விரும்ப மாட்டீர்கள் என்று நான் உறுதியாக சொல்ல முடியும். அவர்கள் இப்படி சொல்வதை எதிர்பார்க்கிறார்கள். ஓ நன்றி, <laughs> வாவ், நன்றிகள். நான் ஒரு விதமாக அரைத்தளத்தில் இருப்பது தெரியும், ஆனால் சேர்ந்து வந்து என்னிடம் சொல்ல காத்திருந்தேன். அது நடக்கப் போவதில்லை. நானும் தெய்வம் கூட, அதாவது எதற்காவது ஒருவருக்கொருவர் எதிர்த்து கொண்டால் அநேக வேளையில் அவர் எனக்கு எதிர்த்து நிற்பார். ஓ நன்றி என்று சொல்ல மாட்டேன். அதில் திருத்தத்தை நான் விரும்புவேன். அநேக நேரங்களில் நான் ஏதாவது அவருக்கு சொன்னால் அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். அவரோ நீ எதையோ பேசுகிறாய் என்பது போலிருப்பார். நான் டிவியில பல விளையாட்டுகளை பார்க்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? நாங்கள் இருவரும் எதை கவனிக்கிறோம் தெரியுமா? காரியங்களை எதிர்கொள்ள தேவனிடம் விட்டு விடுங்கள். முன்னேறி செல்லுங்கள். வெகு சீக்கிரத்தில் ஒருவரை தவறாக நடத்தி விடாதீர்கள். காரியம் மாறுதலாக தொடங்கும். உங்கள் விருப்பம் தேவை மற்றவர்களுக்கு தெரியவில்லை என்றால் பிறகு அவர்கள் எதுவும் உதவவில்லை என்று குற்றம் சொல்லக்கூடாது. எனக்கு தெரியும் பெண்கள் நோக்கத்தோடு வாழ விரும்புவார்கள், ஆனால் அது ஆண்களுக்கு சரிப்படாது. நீங்கள் சாதாரணமாக்கிக் கொள்ளுங்கள். ஆமென்.
அது சரி. ஆகவே எதிர்கொள்ளுதல் உங்கள் எல்லைகளை பாதுகாக்கும். இங்கு மற்றொரு பகுதியை குறித்து உங்களிடம் பேச வேண்டும். பிறகு நாம் எல்லைகளை குறித்த சில போதனைகளை கேட்கப் போகிறோம். உங்கள் வாழ்வில் இணைந்த நபர் உங்களோடு எப்படி நெருக்கமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆமென். நம் நண்பர் போதகர் டல்லாஸில் இருந்து இந்த வாரம் வந்திருக்கிறார். டான் மற்றும் கிளவர்ஸ் அவர்கள் இங்கிருந்து கனடாவிற்கு போகப் போகிறார்கள். இப்போது அவர்கள் எல்லைக்கு போகும்போது அவர்கள் எல்லை கட்டுப்பாட்டை சமாளிக்க வேண்டும். <laughs> நமக்கு எல்லைகள் இருந்தால் நமக்கு எந்த எல்லை கட்டுப்பாடும் இல்லை. நமக்கு இருக்கும் பிரச்சனை இதுதான் என்று நினைக்கிறேன். <laughs> நமக்கு இல்லை. கவனியுங்கள், ஒவ்வொரு நாட்டின் எல்லைகளுக்கும் ஆயுத பாதுகாவலர்கள் அந்த எல்லைகளுக்கு உண்டு. கனடாவிற்கு ஒருவர் போக முயற்சிக்கும் போது அவர்கள் அவனை கேட்பார்கள், நீங்க இங்க என்ன செய்றீங்க, உங்களுடைய நோக்கம் என்ன, உங்களுடைய எண்ணம் என்ன என்ன? நான் ஒன்றை சொல்கிறேன், உங்கள் நண்பராக இருக்க விரும்பும் எல்லோரும் நல்ல எண்ணம் உடையவராக இருக்க மாட்டார்கள். மிகவும் விரைவாக தீர்மானிக்க போதுமான புத்திசாலித்தனம் வேண்டும். உங்கள் வாழ்வில் அவர்கள் இணைய அல்லது உங்கள் வாழ்வை உறிஞ்சி விடுவார்கள். ஆமென். நான் மீண்டும் அதை சொல்கிறேன். ஒரு உறவில் அழகாக ஆரம்பத்தில் தீர்மானிக்க கண்டுகொள்ள வேண்டும். என் வாழ்வில் இந்த நபரை இணைத்துக் கொள்ள வேண்டுமா அல்லது இவர் என்னை விட்டு எல்லாவற்றையும் உறிஞ்சிக் கொள்ளப் போகிறாரா என்று. இப்போது எனக்கு கவலை இல்லை. அதாவது சில மக்களுக்கு அவர்கள் வாழ்வில் என் முழு பங்கோடு அவர்களுக்கு கொடுத்து உதவ முயற்சி எடுத்து அர்ப்பணித்தேன், எதையும் பொருட்படுத்தவில்லை. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், எப்போதும் இப்படி போய்கொண்டிருப்பதால் ஆரோக்கியமான உறவு வளரவில்லை. சீக்கிரத்தில் அல்லது பின்னர் உங்கள் வாழ்விலிருந்து அந்த நபரை எடுக்க முடியாத ஒரு மாற்றம் ஏற்படும். ஆனால் அவரும் உங்கள் வாழ்வில் ஒரு அங்கமாகி விடுவார். மற்றவர்களின் ஊழிய தரிசனத்தில் பங்கு கொண்டு அந்த ஊழியத்தை கட்டி எழுப்ப உதவி, அவர்களின் தரிசனத்தை முழுமையடைய செய்ய உதவுவது சிறந்தது. ஆனால் சீக்கிரத்திலோ பின்னரோ உங்கள் ஊழியத்தையும் தரிசனத்தையும் தேவன் உங்களோடு இருந்து வல்லமையாக செய்ய வேண்டியதையும் குறித்து கொஞ்சம் அக்கறை கொண்டவராக அவர்கள் இருக்க வேண்டும். இதெல்லாம் ஒரு தலையாக இருக்க முடியாது. இது இருந்தால் ஜனங்கள் விரைவாக தோய்ந்து போவார்கள். என் செய்தி எனக்கு பிடித்திருக்கிறது. நீங்கள் செய்வீர்களோ இல்லையோ தெரியாது, ஆனால் நான் செய்வேன். ஆகவே இதற்குள் போக முயற்சிக்கும் போது அவர்கள் சொல்வார்கள், உங்கள் நோக்கம் என்ன, உங்கள் எண்ணம் என்ன, எவ்வளவு நாட்கள் தங்க திட்டமிட்டிருக்கிறீர்கள்? 4-5 வித்தியாசமான வழிகளில் ஒரே கேள்வியை அவரிடம் அவர்கள் கேட்கக்கூடும். அவர்கள் அவரை திசை திருப்புவதை காணலாம். அவருடைய எல்லை பைகளையும் பாருங்கள். அவர் எதையாவது மறைத்து எடுத்து வர முயற்சித்தாரா என்று பாருங்கள். பின் கடைசியாக அவரை குறித்து நன்மையாக அவர்கள் உணர்ந்தால் அவரை நாட்டிற்குள் அனுமதிப்பார்கள். நாமும் நம் வாழ்வில் அவர்களை ஏற்றுக்கொள்ள கொஞ்சம் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். விசேஷமாக நெருக்கமான ஐக்கியங்களில் அவர்களை ஏற்றுக்கொள்ளும் போது நாம் காயப்பட்ட அநேக காரணங்கள் உண்டு. அப்போது நாம் ஊமையாக ஆகிவிடுகிறோம். <laughs> நீ எனக்கு அது செஞ்சது என்னால் நம்பவே முடியல. உங்கள் கண்கள் திறந்திருந்தால் வரும் 3 ஆண்டுகளில் அநேகமாக இதை நீங்கள் பார்க்கலாம். ஆமென். 1 கொரிந்தியர் 5. இதிலிருந்து யார் வெளியே கொண்டு வருவார்கள் என்று கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு பெரிய சோதனையாக இருக்கிறது. தவறான வழியில் இதை செய்கிறோம் என்று நினைக்கிறேன். சில நேரங்களில் நாம் இவ்வுலகில் எல்லோரையும் புறக்கணிக்கிறோம். நாம் அவர்களை விட சிறந்தவர்கள் என்று நினைப்பதாக அவர்களை உணர வைக்கிறோம். ஏனென்றால் உண்மையில் அதை நினைக்கிறோம். நமக்கு இருக்கிறது. <laughs> பின் அரை வேக்காடாக இவர்களோடு இந்த கிறிஸ்தவர்களை சந்திப்போம். வீண் பேச்சு, பேராசை, ஒழுக்கமின்மை, மேலும் ஆண் நண்பர்களோடு தூங்குவது, இப்படிப்பட்டவைகள் முட்டாள் காரியங்கள். உனக்கு தெரியுமா, உங்களுக்கு ஊழியத்தில் நான் உதவ முயற்சிக்கிறேன். அவர்கள் என்ன தவறு செய்கிறார்கள் என்று ஏற்கனவே தெரியும். <laughs> ஆக இதை கவனியுங்கள். 1 கொரிந்தியர் 5 வசனம் 9, விபச்சாரக்காரரோடே கலந்திருக்க கூடாதென்று நிரூபத்தில் உங்களுக்கு எழுதினேன். எல்லோரும் இவ்வுலகில் ஒழுங்கில்லா ஜனமாக அல்லது பேராசைப்படியில் ஏமாற்று வழியாக திருடர்களாக உருவ வழிபாட்டினராக புறக்கணிக்கப்படவில்லை. இல்லை என்றால் இந்த உலக சமுதாயத்திலிருந்து முற்றிலும் வெளியேற வேண்டியதுதான். <laughs> ஆகவே உங்களுக்கு வெளிப்பாடு இருக்கிறது. இவ்வுலகில் ஒருபோதும் எதையும் தொடாத கிறிஸ்தவனாக இருக்க முயற்சியுங்கள். அதாவது தோராயமாக நடக்கலாம், ஏனென்றால் அதில் அநேக விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் அவர் சொன்னது, நான் என்ன சொல்கிறேன் என்றால், ஒழுங்கற்று பேராசையோடு விக்கிரக ஆராதனை செய்து <laughs> எந்த உருவத்தையும் ஆராதிக்கும் உள்ளம் கொண்டவர்கள் இப்படி செய்கிறவர்கள். ஒரு குடிகாரன், மோசக்காரன், திருடன், ஏமாற்று பெருவழியாக இருந்து கிறிஸ்தவ சகோதரன் என்று பெயர் வைத்திருந்தால் அவர்களோடு சேராதீர்கள் என்றார். மேலும் சொன்னார், இப்படிப்பட்டவர்களோடு சாப்பிடவும் கூடாது. இப்போது இங்கு யூகிப்பது என்னவென்றால், இப்படிப்பட்டவர்கள் தவறான விஷயங்களை சிறப்பாக செய்து முடிப்பார்கள். வெளிப்படையில் ஆவிக்குரிய முதிர்ச்சியின் எல்லா நிலையிலும் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். நிச்சயமாக மக்களை உயர்த்தும் நிலைக்கு கொண்டு வர முயற்சிக்காதீர்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் உதாரணத்திற்கு சொல்கிறேன், 20 வருடங்களாக என் பிரசங்கத்தை கேட்டவர்கள் என் பிரசங்கத்தை 20 வருடங்களாக கேட்கிறவர்களானால் ஒன்றை தெரிந்திருப்பீர்கள். ஆக 20 வருடங்களாக பிரசங்கத்தை கேட்டவர்கள் சொல்லுங்கள், அவர்களுக்கு தெரியட்டும். 20 வருடங்களாக என் பிரசங்கத்தை கேட்காமல் இருக்க முடியாது. மற்றவர்களை குறித்து தவறான வதந்தியை பரப்பக்கூடாது என்று தெரியாதிருக்காது. எனவே அவர்கள் சொல்லட்டும், 20 வருடங்களாக என்னை கேட்டவர்களாக இருந்தாலும் எனக்கு ஒரு நண்பராக இப்போது இருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் பார்த்துக் கொள்வோம். அவர்கள் செய்ய விரும்புவதெல்லாம் யாரையாவது குறித்து தவறாக பேச வேண்டும். ஏன் தெரியுமா? இல்லை என்றால் பிறகு என்னை நான் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த நபரிடம் என் இதயத்தை முழுவதுமாக திறந்து பேசுவதால் தொடர்ந்து என் ஆவியில் வதந்தியின் விஷத்தை நிரப்புவார்கள்.
பின் மீண்டும் இங்கு சில பொறியியல், அதாவது மற்றவர்களை குறித்து தவறாக நினைத்து, ஏனென்றால் இந்த நபர் ஒருவேளை சொன்னது சரியானதாக இல்லாதிருக்கலாம், இதை முடிவுக்கு கொண்டு வந்தேன். ஆகவே அவர்களை எதிர்கொள்ள வேண்டும். எல்லோரும் சொல்லுங்கள், எதிர்கொள்ள வேண்டாம். எத்தனை பேருக்கு மோதல் பிடிக்காது என்று சொல்லுங்கள். சரி, உண்மையை சொல்லுங்கள். நான் எதை செய்யக்கூடாது, அதாவது அதை ஒரு பிரச்சனையாக அநேகமாக நினைக்கக்கூடாது. ஏனென்றால் இதை செய்வதால் அதிகமான பிரச்சனைகள் வரும் என்று தெரியவில்லை. ஆனால் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் ஜனம் ஒரே ஒரு ஐக்கியங்களாக இருக்கும்போது ஒன்று தெரியுமா, கோபப்படும் ஜனம் சுற்றி இருப்பதை நான் விரும்ப மாட்டேன். அநேக நேரத்தில் யாரையாவது எதிர்கொள்ளும் போது அடுத்த 3 அல்லது 4 நாட்களில் அவர்களை தூக்கி எறிவார்கள். பின் அவர்களோடு ஐக்கியம் கொள்ள முடியாது. ஆகவே பலரை நம்மில் சீக்கிரத்தில் தவிர்த்து விடுவோம். அதற்கு இந்த விஷயங்களில் தேவன் இடைபட வேண்டும் என்று ஜெபத்தில் வைக்க முயற்சிப்போம். ஆமென். ஆகவே நான் ஒரு எல்லையை வரைய வேண்டும். உனக்கு என்ன தெரியும் என்று நான் சொல்ல வேண்டும். நான் உங்களை நேசித்து நட்பில் களி கூறுகிறேன். ஆனால் நான் உன்னை காயப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் நீங்கள் மற்றவர்களை குறித்து தொடர்ந்து பேசுகிறீர்கள். அது சரியில்லை. ஒன்று தெரியுமா, அப்படி செய்ய தேவன் விரும்புவது இல்லை. சரிதானே? ஆகவே இப்போது ஒருவேளை அவர்கள் கொஞ்சம் பைத்தியமாகி உணர்வுகளை காயப்படுத்துகிறார்கள். தொடர்ந்து போவோம், மாற்றங்கள் இருக்காது. ஆக எதிர்கொள்ள அடுத்த நிலைக்கு நான் போக வேண்டும். இதை நீ தொடர்ந்து செய்தால் இதற்கு மேல் என்னால் உன்னோடு ஐக்கியம் கொள்ள முடியாது. இப்போது என் எல்லை வலுப்பெறுகிறது. ஏன் தெரியுமா? என்னை கவனியுங்கள். உங்களுக்கு பொறுப்பு நீங்கள்தான். <laughs> உங்கள் இதயத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. வேதம் சொல்கிறது, உங்கள் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள்ளுங்கள். இதற்கு மிஞ்சுவது வாழ்வில் பிரச்சனை ஆகும். உங்கள் இதயத்தை நீங்கள் தான் காத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கை மீது எல்லை கட்டுப்பாட்டை வைக்க வேண்டும். அன்பை காட்டி அதன் பெயரில் செய்ய வேண்டியதை செய்ய விரும்பாத அநேக காரியங்கள் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். இதை கவனித்திருக்கிறீர்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் இயேசு மிகவும் நீதி உள்ளவர். நான் மற்றொரு நிகழ்வை காட்டுகிறேன். அது மிகவும் நல்லது என்று நினைக்கிறேன். கலாத்தியர் 2:11 போவோம். பேதுரு சொல்கிறார், மற்ற அப்போஸ்தலர்களுக்கு தன்னை இப்போது அறிமுகப்படுத்துவதை அறிந்து ஒருவித சொந்தமாகவே அநேகம் பேர் இருந்திருக்கிறார்கள் என்று உணர்ந்து இப்போது மற்ற அப்போஸ்தலர்களுக்கு முடிவாக வெளிப்படுத்த வந்திருக்கிறார். ஆகவே இதனை புரிந்து கொள்ளுங்கள். இவருக்கு உண்மையில் அவர்களை அவ்வளவு நன்றாக கூட தெரியாது. அவர்களுக்கு ஒரு மதிப்பு இருந்தது. நான் எண்ணுகிறபடி அவருக்கு நற்பெயர் இருக்கிறது. ஆனால் அவர்களின் முழு குழுவும் அங்கே இருந்தது. அவர்களில் ஒருவர், நீங்கள் அந்த சூழ்நிலையை ஒருவேளை நினைத்திருக்கலாம், அவர் ஒருவித அழுத்தத்தில் இருந்திருப்பார். அவர் அந்த கூட்டத்தில் ஒரு விதத்தில் தன்னை தாழ்த்த நிச்சயித்துக் கொண்டார். சில வேளைகளில் இப்படி நாம் செய்வதில்லையா? கொஞ்சம் சமரசம் செய்து கொள்வது என்னவென்றால் நாம் நம் இதயத்தோடு ஒத்துப்போவதில்லை. ஏனென்றால் நாம் அந்த கூட்டத்தில் பங்கெடுக்க விரும்புவதில்லை. அப்படித்தானே?
நான் பேசுவது என்ன என்று தெரியாது போல நடிக்க வேண்டாம். ஆனால் இது கவனியுங்கள். மேலும் பேதுரு அந்தியோகியாவுக்கு வந்தபோது அவன் மேல் குற்றம் சுமந்ததினால் நான் முகமுகமாய் அவனுடைய எதிர்த்தேன். எப்படி என்றால், யாக்கோபினிடத்திலிருந்து சிலர் வருகிறதற்கு முன்னே அவன் புற ஜாதியாருடனே சாப்பிட்டான். தொடர்ந்து அவர்கள் வந்தபோதோ எருசலேமிலிருந்து விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு பயந்து தனியாக திரும்ப பெற்று புறஜாதியிலிருந்து தன்னை தனியே நடத்தி வெறுத்து விலகி பிரிந்தான். அவர் சொன்னது என்னவென்றால், கவனி பேதுரு, <laughs> சாதாரணமாய் புற ஜாதியாருடன் நீ சாப்பிடுவாய், பொதுவாக இந்த ஜனத்தாரோடு ஐக்கியம் கொள்வாய், ஏனென்றால் தேவன் அவர்களோடு உடன்படிக்கைக்குள் கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் இப்போது உன் மற்ற அதிக மத நண்பர்கள் எருசலேமிலிருந்து சேர்ந்து வந்திருக்கிறார்கள். ஆகவே இப்போது திடீரென்று அவர்களோடு இருக்க நீ அவர்களை நடத்துகிற விதத்தில் நடத்தாமல் அவர்களை நடத்த வேண்டும். ஆகவே பேதுரு அந்த சூழ்நிலைக்கு வந்தான். அடிப்படையில் கடனாளியாய் இருந்தார். அநேக நாட்கள் இந்த மற்றவர்கள் அப்போஸ்தலர்களாக இருந்தவர்கள், அவர்களுக்கு சிறந்த நற்பெயர் கிடைத்தது. ஆகவே பவுல் நேராக பேதுருவின் முகத்தை பார்த்து சொன்னார், உன் நடத்தை வெறுப்பூட்டுகிறது, அது தேவனுக்குரியதாக இல்லை, இது நீ நடந்து கொள்ள வேண்டிய வழி இல்லை. இங்கு ருசிக்கிற தகவல் என்ன தெரியுமா? அவர்கள் சிறந்த ஐக்கியம் கொள்ள சென்று விட்டனர். நாம் பேசவும் சூழ்நிலைகளை எதிர்கொள்ள தயாராகவும் இருக்க வேண்டும் மற்றும் இந்த எல்லா விஷயங்களை குறித்தும் கவலைப்படுவதை நிறுத்த வேண்டும். பல நேரம் நாம் சொல்கிறோம், நான் உன்னை காயப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் உண்மையில் உங்களை பாதிக்கக்கூடியதாக இருக்க விரும்பவில்லை. நீங்கள் நிராகரிக்கப்பட விரும்பவில்லை, நியாயம் தீர்க்கப்பட விரும்பவில்லை, குற்றம் சுமத்தப்பட விரும்பவில்லை, மற்றவர்கள் உன்னை முட்டாளாக்க விரும்பவில்லை, குழப்பங்களுக்கு நேராக கடந்து போக விருப்பம் இல்லை. ஒன்றை நான் சொல்கிறேன், நான் என்றும் ஒருவித குழப்பத்தில் இருக்கிறேன். நான் உண்மையில் குழப்பத்தில் இருந்து கொண்டே இருக்கிறேன். அதாவது அநேக தொடக்க ஆண்டுகளில் நான் மிக சூழ்ச்சியோடு என்னை கட்டுப்படுத்தி தேவோடு ஐக்கியம் கொண்டேன். என்னை மிகவும் திறமையாக கையாண்டு கட்டுப்படுத்தக்கூடிய தந்தையிடம் வளர்ந்தேன். விரும்பியது கிடைக்கவில்லை என்றால் நான் பார்த்ததெல்லாம் உங்கள் வழியில் அது கிடைக்கும் வரை பைத்தியம் பிடித்தது போல் இருப்பீர்கள். ஏனென்றால் அதை எப்போதும் பார்ப்பதின் காரணம் உறவுகளில் அந்த வழிகளில்தான் செயல்பட்டு இயங்குவேன். குறிப்பாக திருமண உறவுகளுக்குள். ஏனென்றால் இவைகளை நான் பார்த்திருக்கிறேன். இப்போது என் கணவர் ஒரு அமைதியை விரும்பும் உண்மையான நபர். மேலும் தேவனின் வார்த்தை குறித்து நிறைய அறிந்தவர். வேறு எதிலிருந்தும் அவரை நான் அறியவில்லை. அவர் உண்மையில் அதை உணர்ந்தார். அவர் என்னை திருமணம் செய்ய நினைத்தார். தேவன் அவருக்கு மனைவியை தர வேண்டும் என்று ஜெபித்தார். அந்த தேவையில் இருப்பவர்களுக்கு உதவியாக இருந்தது. அப்படியே நானும் வந்தேன். நான் எவ்வளவு தேவையில் இருக்கிறேன் என்று அவருக்கு தெரியும். ஆனால் ரொம்ப நாள் இது இருக்கவில்லை. அவர் நினைத்தார், எனக்கு நானே என்னை பெற்றுக்கொண்டேன். எங்கள் திருமணத்தின் முதல் பல ஆண்டுகள், அதாவது நான் கொஞ்சம் கையடக்கமாக இருந்தேன். அதாவது நான் உண்மையை சொல்கிறேன், நான் அப்படி இல்லை என்றால் என்னை தேவ முட்டாளாக்கி இருந்தால் சில வேளைகளில் 3 வாரங்கள் அவரோடு பேச மாட்டேன்.
நான் அவரை குளிர செய்வதில் திறமசாலியாக இருந்தேன். உங்களுக்கும் சிகிச்சை தெரியும். அவர் அறைக்குள்ளே வருவார், நான் அறைக்கு வெளியே போவேன். இரவில் படுக்கைக்கு நாங்கள் போவோம். நான் மெத்தையின் மடிப்பில் தூங்கி விடுவேன். நான் மிகவும் கராராக என்னை தொடாதே என்று சொல்வேன். ஏன் தெரியுமா? அவர் அதை சகித்து சமாளித்துக் கொள்வார். அதை சகித்து கொண்டு சமாளிப்பார், மீண்டும் சமாளிப்பார். அவர் ஒரு புத்தகம் படித்தார், எதிர்கொள்ள போதுமான பாதுகாப்பு. <laughs> அந்த புத்தகத்தை தேவன்தான் கொடுத்தார் என்று உணர்ந்தார். ஏனென்றால் இதுதான் வளர வேண்டிய நேரமாயிருந்தது. அவர் எதிர்கொள்ள ஆரம்பிக்கவில்லை என்றால் அது நடக்காது என்று அறிந்திருந்தார். உங்களுக்கு எல்லா கெட்ட பழக்கங்களோடு இருக்கும் நபரோடு உறவு இருக்கும்போது அவர்கள் பரலோகத்தை மாற்றப்போகிற ஒளி தோன்றுவது போல நன்கு நினைக்க தோன்றும். ஆனால் உண்மையில் தேவன் உங்களை கொஞ்சம் கூட பயன்படுத்தக்கூடும். நான் எல்லா நேரமும் போதிப்பது, நம்மால் ஜனங்களை மாற்ற முடியாது. ஜனங்களை மாற்ற மாம்சத்தில் பிரயாசப்பட முயற்சிக்க கூடாது. ஆனால் தேவன் எதிர்கொள்ள சொல்கிற போது எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளை தேவன் வழியில் எதிர்கொள்ள அவசியம் இல்லை என்று அர்த்தமில்லை. எதிர்கொள்ள வேண்டிய திறவுகோல் சத்தியத்தை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அதனால் முட்டாளாகிவிட மாட்டோம். ஆமென். ஆகவே தேவ் உண்மையில் எனக்கு அந்த புத்தகத்தை கொடுத்தார். அவர் சொன்னார், இந்த புத்தகத்தை நான் படித்து விட்டேன், நீயும் இதை படிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இதனால் நான் உன்னை எதிர்கொள்ள தொடங்க முடியும் என்று உணர்கிறேன். ஏனென்றால் நமக்கு தெரியும் நீ நடந்து கொள்வது சரியில்லை என்று, நீ என்னை நடத்துவது நியாயமற்றதென்று. விஷயத்தை உண்மையாக அவர் என்னிடம் சொன்னார். ஒரு ஆணாக என் மதிப்பையும் தகுதியை நிர்ணயித்தால் நீ என்னை நடத்துகிற விதம் உன்னை என்னிடமிருந்து ரொம்ப நாளுக்கு முன்பு விலக வைத்திருக்கும் என்றார். <laughs> இப்போது இதை கவனியுங்கள். தேவன் என்னிடம் ஒரு நாள், உன் போதகருக்கு கொடுக்கும் மரியாதையில் கொஞ்சமாவது உன் கணவருக்கு கொடுத்திருக்கிறாயா என்றார். அதை நான் ஒத்துக்கொண்டேன். ஆகவே குழப்பத்தில் இருந்தேன். நான் உண்மையை சொல்ல முடியும். என்னை அவர் எதிர்கொள்ளவில்லை என்றால் நான் மாறியிருக்க முடியாது. அவர் ஏன் இவ்வளவு காலம் காத்திருந்தார் என்பதை குறித்து நாங்கள் பேசினோம். அவர் சொன்னார், என்னால் எதையும் செய்ய முடியாது என்று தொடக்கத்தில் தெரியும். உனக்கு அநேக பிரச்சனை இருந்தது. முதல் 2, 3, 4 ஆண்டுகள் உனக்கு எதிராக நான் வரத் தொடங்கி இருந்தால் நீ என்னை விட்டு போயிருப்பாய். ஏனென்றால் உனக்கு அநேக மன கஷ்டங்கள் இருந்தது என்றார்.
நான் செய்திருப்பேன். அவைகளுக்கென்று நேரம் இருந்திருக்கிறது. எதிர்கொள்ள நேரம் இருக்கிறது, எதிர்கொள்ளாமல் இருக்க நேரம் இருக்கிறது. சில வேளைகளில் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். ஆனால் தேவன் செயல்பட இது நேரம் என்று சொல்லும்போது நீங்கள் செயல்பட வேண்டும். ஆக யாரும் இதை இங்கேயே விட்டுவிட்டு வீட்டிற்கு போய் இப்படி தொடங்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. <laughs> சகோதரா, இந்த சிறப்பான செய்தி என்று நான் கேட்டு வந்திருக்கிறேன். அது என்னவென்று சொல்கிறேன். இந்த வீட்டில் சில எல்லைகளும் கட்டுப்பாடுகளும் நமக்கு உள்ளது என்று. ஆனால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? தேவன் இதில் இடைபட விரும்புகிறார் என்று உணர்வீர்களானால், அல்லது ஒருவேளை இதை குறித்த உறுதி ஏற்கனவே அவர் அநேக காலங்களாக உங்கள் இதயத்தில் கொடுத்திருந்தால், ஒருவேளை அவர் செய்ததை நீங்கள் செய்ய வேண்டியிருக்கலாம். அவர் என்னை எச்சரித்தார். அவர் சொன்னார், நான் உன்னை எதிர்கொள்ளப் போகிறேன். என்னால் சொல்ல முடியும், நீ இதை விரும்ப மாட்டாய். அவர் சொன்னார், நான் இதை செய்யாவிட்டால் நீயும் நானும் திருமணம் செய்திருக்க மாட்டோம். இதை நாம் செய்யாவிட்டால் நானும் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்க மாட்டேன். ஏனென்றால் என் இதயத்தில் தேவன் இதை போட்டிருக்கிறார் என்று தெரியும். மிக அழகாக அந்த நேரத்தில் தேவனுக்கு கீழ்ப்படிந்தது போல் உணர்ந்தார். அதற்கு நான் பதில் கொடுக்கவில்லை என்றால் அது என் பிரச்சனை, அவரதல்ல. யுத்தம் தொடரும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். நான் உங்களுக்கு முற்றிலும் உண்மையை சொல்கிறேன். என் ஆத்மாவில் போராட்டம் இருந்தது. இப்போது இயேசுவை எனக்குள் வைத்திருக்கிறேன். ஆனால் என் ஆத்மாவில் போராட்டம் இருந்தது. நான் எதை குறித்து பேசுகிறேன் என்று யாருக்காவது தெரிகிறதா? அதாவது நான் தேவனை நேசித்தேன், ஆனால் அது என் ஆத்மாவில் ஒரு பகுதி. அது சிலுவையில் அறையப்படாமல் கையாளப்படாமல் இருந்தது. நான் என்ன என்று சொல்கிறேன்? நான் பாதிக்கப்பட்டேன். ஆகவே எனக்குள் சத்தியத்தையும் வாக்குகளையும் எடுத்துக்கொண்டேன். ஒரு நாளும் ஒருவரும் எனக்கு மீண்டும் என்ன செய்ய வேண்டும் என்று நான் சொன்னது இல்லை. பின்னர் நான் பணிவுள்ள மனைவியின் காரியங்களை படித்தேன். மனைவிகள் தங்கள் கணவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். பணிவு என்ற வார்த்தை தெரியாமல் நடந்து கொண்டேன். இதை மட்டும் செய்தேன். எனக்கு யாரிடம் ஒத்துப்போக தெரியவில்லை. அவர்கள் என்னோடு ஒத்துப்போகவே விரும்பினேன். நீங்கள் என்றாவது ஒரு சிறு குழந்தை உண்மையான கனத்தை தூக்கி எறிந்ததை பார்த்திருக்கிறீர்களா? அதாவது உண்மையான கனத்தை. நான் ஒன்றை சொல்கிறேன், நாம் உள்ளத்தில் கனத்தை தூக்கி போட்டுக்கொள்ள முடியும். இதை நிறுத்த முடியாது என்று நான் நினைத்தேன். என் அலுவலகத்தறையில் நான் படுத்திருந்த போது மேசையில் என் கால்களை வைத்துக் கொண்டேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? அதை சொல்லும்போது ஞாபகம் வருகிறதா? என் ஆத்மாவின் போராட்டம் எனக்குள் நன்றாக தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றிருந்தது. ஆனால் எனக்குள் மற்றொரு பகுதியை அடக்க முடியாமல் இருந்தது. ஏனென்றால் அது எனக்கு நீண்ட பாதையாக தெரிந்திருந்தது. அது மட்டுமல்ல, ஒரு நாள் முற்றிலும் எனக்கு இது விஷயம் நினைவு வந்தது. என் அலுவலகத்தில் படுத்து கால்களை மேசையின் மீது வைத்துக்கொண்டு தேவனிடம், தயவு செய்து, தயவு செய்து, தேவனே, தயவு செய்து, தயவு செய்து நீங்கள் எனக்கு உதவ வேண்டும். அதாவது தேவிற்கும் அறைக்கு போய் அவரது தலையில் எதையாவது பலார் என்று வைத்து அடிக்க விரும்பினேன். <laughs> அதாவது அவரது தலைமுடியை பிடித்து எரிய விரும்பினேன். அந்த காரியம் மோசமாக இருந்தது. அவர் சரியாக இருக்கிறார் என்று எனக்கு தெரியும். எனக்கு என்று சகோதரிகள் இங்கு இருக்கிறீர்களா?
<laughs> ஆனால் தேவ கிருபையினால் மகிமையினால் நற்செய்தியை கவனியுங்கள். இது அதிகம் எடுத்துக்கொள்ளும், என்னை நம்புங்கள். தேவ வார்த்தையின் எல்லைகளில் தங்கி இருக்க முடியும். தேவன் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை செய்ய நான் விரும்புகிறேன். இன்று நீங்கள் என்னை கவனிக்க விரும்புகிறேன். நான் சொன்னது போல் என் சிந்தனையை விட சற்று வித்தியாசமாக இது செல்கிறது. தேவ வார்த்தைக்குள் தங்கியிருக்க விரும்புகின்றேன். ஆனால் எனக்கு ஒருவர் எதிர்க்க வேண்டியிருக்கிறது. <laughs> இப்போது ஒருவேளை அங்கு உட்கார்ந்து எல்லோரையும் குறித்து நினைத்துக் கொண்டிருந்தால் அதை நீங்கள் எதிர்க்க வேண்டியவர்கள். நான் அநேகமாக இதை தூக்கி எறிந்துவிட்டு ஒருவேளை சில பகுதிகளில் கொஞ்சம் திறந்து கொடுத்திருந்தால் எதையும் எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லாதிருந்திருக்கும். ஒன்று சொல்கிறேன், கிறிஸ்தவனாய் எதையாவது நாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நாம் ஒருவருக்கொருவர் மதிக்க வேண்டும், மக்களை சரியாக நடத்த வேண்டும், மக்களின் எல்லைகளை மதிக்க வேண்டும். மேலும் சொல்லப்போனால் என்னை நான் அதிகமாக மதிப்பதே இல்லை, என் எல்லைகளை மதிப்பதில்லை, மக்களோடு ஐக்கியம் கொள்ள மனதில்லை. என் வாழ்வில் எல்லாம் ஒழுங்காக வைத்துக்கொள்ள நான் அறிந்தேன். நேரத்திற்கு நேரம் மக்களை எதிர்கொள்ள நேர்ந்தது. இது எனக்கு பிடிக்கவில்லை. உங்களை விட வேடிக்கையாக இது எனக்கு இல்லை. அநேக வழிகளில் இது எனக்கு கஷ்டமாக இருக்கும் உங்களை விட. ஏனென்றால் இப்படி நான் உயர்த்தப்பட்டேன். என் தந்தை எந்நேரமும் கோபப்படுவார். என்னை நான் காத்துக்கொள்ள தொடங்கிய ஒரு இடம். ஜெபத்தில் நான் தரித்திராவிட்டால் உண்மையில் சில நேரங்களில் நான் நடனமாடி சுற்றி யாரையும் முட்டாளாக்க விரும்பி இருக்க மாட்டேன். ஏனென்றால் என் வாழ்நாள் முழுவதும் யுத்த காலத்தில் வாழ்ந்துவிட்டேன். விசேஷமாக யாரிடமாவது நான் நெருக்கமாக இருந்தால் என்னை அதிகம் கண்டுகொள்ள மாட்டேன். இங்கு அப்படி யாராவது இருந்தால், ஆனால் என்னை சுற்றி இருந்தவர்களை முட்டாளாக்க பார்த்து யாராவது இருந்தால் பின் அதை நான் விரும்ப மாட்டேன். ஆகவே இதை நான் விசுவாசத்தோடு செய்ய வேண்டும். அதே விதமாக நீங்களும் விசுவாசத்தோடு செய்ய கேட்டுக்கொள்கிறேன். இங்கு மீண்டும் தயவு செய்து வீட்டுக்கு போய் பழைய கதைகளை தொடங்க வேண்டாம். நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஆனால் உங்களில் அநேகர் உங்களை சாதகமாக்கிக் கொள்ளும் உறவுகளாக ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளும் காரியங்களையே செய்கிறார்கள் என்று கற்பனை செய்ய முடிகிறது. இதை அறியுங்கள். தேவன் இதை அறிவார். இதை குறித்து தேவன் உங்களோடு இடைப்பட முயற்சிக்கிறார். இங்கே இருக்கும் அப்படிப்பட்டவர்கள் மற்ற மக்களை உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்கிறீர்கள். அவர்கள் எண்ணங்களை நீங்கள் மதிப்பதில்லை. நாம் வளர தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கும் காரியத்தை உணர்ந்து செய்து முடிக்க இதுவே நேரம் என்று நான் நினைக்கிறேன். ஆமென்.
தேவன் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். மேலும் உங்களை கவனித்து பாதுகாக்க விரும்புகிறார். அதற்காகவே நமக்கெல்லாம் எல்லைகளை கொடுத்திருக்கிறார். அவைகள் நமக்கு பாதுகாப்பு வளையமாக இருக்கிறது. நாம் செய்ய வேண்டியது அந்த எல்லைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனின் உதவியோடு சிறப்பானவைகளை செய்து அதற்குள்ளாக வாழ வேண்டும். தேவன் அளிக்கும் பாதுகாப்பு வளையத்துக்குள் வாழுங்கள்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.